நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து சாய்ராவ் நியூமராலஜி நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். இந்த எபிசோட்ல உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை, பல பேர் தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை, அந்த தெளிவை தரக்கூடிய ஒரு எபிசோடாக தான் இது இருக்க போகுது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ராசிக்கல் மோதிரம், ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது வந்து 90ஸ்ல வந்து ராசிக்கல் மோதிரம்னு நிறைய பேர் பைத்தியமாக அலைஞ்சாங்க. அதில் நானும் ஒருத்தன், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நிறைய அலைஞ்சு தெரிஞ்சதுக்கு அப்புறம்தான் சில விஷயங்கள் எனக்கு பிடிபட்டது. இந்த பிடிபடலுக்கு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாள் முதல்வர் திரு மு. கருணாநிதி அவர்கள். அவரை பற்றி இது இந்த எபிசோடில் சொல்லும்போது, அதுக்கு அவருக்கு உண்டான அவருடைய லக்னம் வரும்போது நான் சொல்கிறேன். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக இந்த ராசிக்கல் மோதிரம் போடுறேன், ராசிக்கல் மோதிரம் போடுறேன்ட்டு பல பேர் அவஸ்தைப்பட்டிருப்போம். ஏன்னா சில தப்பான மோதிரங்களை போட்டு, தப்பான கற்களை போட்டு, அதில் வந்து நடிகர் விவேக் வந்து வாசல் உட்காரன்ட்டு ஒரு பாறாங்கலை தூக்கி போடுறேன்னு சொல்லுவார். அதுக்கு காரணம் என்ன? தப்பான புரிதல் காரணமாக பல பேர் கஷ்டங்களை அனுபவித்தார்கள். அந்த லிஸ்டில் நானும் இருந்தேன். ஆனால் எனக்கு நிறையா விஷயங்கள் தோண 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 கேள்விகள் கேட்கும் பொழுது, ஏன் இந்த ராசிக்கல் ஒர்க் ஆக மாட்டேங்குது, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தப்போ, தசாபுக்திகளுக்கு ஏற்றாற் போல கல் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு ராசிக்கல் ஒர்க் அவுட் ஆகும். நான் வந்து மேஷ ராசி சார் பவழ மோதிரம் போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால், இந்த தசாபுக்தி ஏற்ற மாதிரி போட்டால் ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் அதை காட்டிலும், ஏன்னா ராசிங்கிறது வந்து உங்கள் உடம்பு, நம்ம உடம்பு, நம்ம உயிர், இது ரெண்டும் சேர்ந்தது தான் நம்ம. இப்போ நான் பிரகாஷ் அப்படின்னு சொன்னால் என்னுடைய உடம்பு இது கூடவே பிரகாஷ்ங்கிற என்னுடைய ஆத்மா உள்ள இருக்கு, இந்த உயிர் இருக்கு. இந்த உயிரும் உடலும் சேர்ந்தது தான் பிரகாஷ். உயிர் தனியாக போயிடுச்சுன்னா உடம்புக்கு மரியாதை கிடையாது, அது வந்து வெற்று ஜடம். ஆனால் அந்த உயிருக்கு தான் பேர் கொடுத்துருக்கோம் பிரகாஷ்ன்னு. ஸோ இப்போ பிரகாஷ்ங்கிற உடம்புக்கு ஏற்ற மாதிரி தான், நம்ம லக்னத்துக்கு ஏற்ற மாதிரி தான், உயிருக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம கல் போடணுமே தவிர பிரகாஷோட உடம்புக்கு ஏற்ற மாதிரி கல் போடக்கூடாது. அந்த தப்பை பல பேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னுமே என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாங்கன்னா ராசி கல் இருக்கு சொல்லுவீங்களா அப்படின்ட்டு. ராசிக்கு கல் போடக்கூடாது. இனி உங்கள் லக்னத்திற்கு, இது நான் சொல்றது வந்து ராசிக்கு கிடையாது, லக்னத்துக்கு மேஷ லக்னம், ரிஷப லக்னம், மிதுன லக்னம், கடக லக்னம், சிம்ம லக்னம், கன்னி லக்னம், துலா லக்னம், விருச்சிக லக்னம், தனுர் லக்னம், மகர லக்னம், கும்ப லக்னம், மீன லக்னம், இந்த 12 லக்னங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல்லை இப்பொழுது நாம பார்க்க போகிறோம்.
கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு உண்டான அதிர்ஷ்டக்கல் மோதிரம். இந்த கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கும்பம்ங்கிறது வந்து ஸ்திர ராசி, ஸ்திர லக்னம். ஸ்திர லக்னத்துக்கு வந்து ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் ஆகிய லக்னங்கள் ஸ்திர லக்னம்னு சொல்லுவாங்க. ஸ்திர லக்னத்துக்காரங்களுக்கு வந்து 9ஆம் வீட்டு அதிபதி பாதகாதிபதி, அதாவது அப்பா கூட சண்டை போடலாம், அப்பா வழி உறவுகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கும். இந்த கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்பவுமே சுப பலன்களை தரக்கூடிய கிரகங்கள், பாசிட்டிவான வைபை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் சுக்கிரன், புதன், சனி. லக்னாதிபதி சனி உங்களுக்கு நல்லது பண்ணுவார். சுக்கிரன் 4ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரன், 5ஆம் வீட்டு அதிபதியான புதன், 8ஆம் வீட்டு அதிபதியான புதன் மற்றும் 9ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்துவார். ஆனால் யோகாதிபதினு சொன்னால் 9ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரனும் 10ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாயும் தான். ஆனால் இது வந்து எப்படின்னா, ஒருத்தன் நல்லவன், ஆனால் அவனே கெட்டவனாகவும் இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு பலன். உங்களை கும்ப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சந்திரன், செவ்வாய், குரு கெடுபலனை தரக்கூடிய கிரகம், மாரகத்தை தரக்கூடிய கிரகம். மாரகம்னா நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ். உசுறு போயிட்டு உசுறு வருதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா கிராமத்து சைட்லலாம். எங்கள் ஊர் ஈரோடு சைடு, எங்கள் ஊர்லலாம் வந்து உசுறு போயிட்டு உசுறு வந்தது அப்படிம்பாங்க. அந்த உயிர் போயிட்டு உயிர் வர அளவுக்கு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டால் உங்களுக்கு சந்திரன், செவ்வாய், குரு, இந்த 3 கிரகங்கள் தான். ஆனால் அதே செவ்வாய் உங்களுக்கு தசமஸ்தானாதிபதியாக வர்றதுனால யோகாதிபதியாகவும் செயல்படுறாரு. அதனால செவ்வாய்க்கு உண்டான பவழ மோதிரம் போடலாம், ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டால் அந்த பவழ மோதிரம் தனியாக போடக்கூடாது, அதோட வைர மோதிரத்தையும் அணிய வேண்டும். பவழ மோதிரத்தை தங்கத்தில் செஞ்சு வலதுகை மோதிர விரல் அணியலாம், இல்லை வெள்ளியில் செஞ்சும் அணிஞ்சுக்கலாம், தப்பு கிடையாது. உங்களுக்கு வெள்ளி தான் விசேஷம், தங்கம் வந்து சுமார் தான், தங்கம் செகண்டரி. வைரம் தங்கத்தில் தான் போடணும், வைர மோதிரத்தை தங்கத்தில் மட்டும்தான் போடணும். ஆனால் தங்கத்தில் வைரத்தை வச்சு போட்டால் தங்கத்துக்கு பாதிப்பு வராது. அதனால் வைர மோதிரம் போடுறதா இருந்தால் உங்களுடைய இடதுகை மோதிர விரலில் அணிந்து கொள்ள வேண்டும். ஆனால் பவழத்தை வெள்ளியில் மோதிரமாக செய்து வலதுகை மோதிர விரலில் அணிந்து கொள்ள வேண்டும், அல்லது வலதுகை ஆள்காட்டி விரலில் அணிந்து கொள்ள வேண்டும். இதனுடைய வெயிட், இந்த ரெண்டு கல்லுக்கு உண்டான வெயிட் வந்து உங்கள் பாடி மாஸ் இண்டெக்ஸ், உங்கள் வெயிட் கால்குலேட் பண்ணி பாடி மாஸ் இண்டெக்ஸ் கால்குலேட் பண்ணி அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு அதனோட வெயிட்டு, கல் வெயிட்டு சொல்லணும். அதை தவிர நீங்கள் இந்த கல்லை என்னைக்கு போட்டுக்கலாம் அப்படின்னா, நீங்கள் பிறந்த கிழமையில், நீங்கள் செவ்வாய்க்கிழமை பிறந்தீங்கன்னா இந்த கல் போட்டுக்கலாம், வியாழக்கிழமை பிறந்தீங்கன்னா அந்த வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த கல்லை அணிஞ்சுக்கலாம். இதை செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் தோல்விகளற்ற வாழ்க்கை அமைந்து வெற்றி மேல் வெற்றி வந்து சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இன்னொரு கேள்வி வரும், சார் நான் வந்து மீன ராசி எனக்கு இது ஒத்து வருமானு கேட்டால் நீங்கள் ராசியை பார்க்கவே கூடாது. ராசிக்கு கல் போட்டிங்கன்னா வாழ்க்கையில் தோல்வி மட்டும்தான் மிஞ்சும். கரெக்டாக அந்த தசாபுக்தி வரும்போது மட்டும் ஜெயிச்சிருவீங்க, மற்ற நாள்லாம் கஷ்டம்தான் படுவீங்க. ஆனால் இந்த யோகாதிபதி கல் போட்டிங்கன்னா லைஃப் லாங் உங்களுக்கு வெற்றி வந்துகிட்டே இருக்கும். சார் இதை போட்டேன்னா எனக்கு ஏதாவது தீட்டு உண்டா சார்? ஏதாவது தீட்டுக்கு போகலாமா? அதாவது யாராவது இறந்துட்டாங்கன்னா தீட்டு வரும், இல்லை ஏதாவது வந்து குழந்தை பிறந்தா தீட்டு வரும், இல்லாட்டி பெண்களுக்கு வந்து மாதாந்திர தீட்டு வரும், இந்த மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் வரும். அந்த நாட்களில் நான் ஒதுங்கணுமா அப்படின்னா இதை கழட்டி வைக்கணுமான்னு கேட்டால் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஆன் எனி டே, எந்த நாளாக இருந்தாலும் இந்த மோதிரங்களை உங்களுடைய வலது இடது கைகளில் அணிந்து கொண்டே இருக்கலாம். உங்களுக்கு தாம்பத்திய தீட்டு கிடையாது, அதனால் கழட்டி வைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மென்ஸ்ட்ருவல் சைக்கிள் தீட்டு இருந்ததுன்னா அதுக்கும் கிடையாது. உடனே கேள்வி வரும், சில பெண்ணியவாதிகள் சொல்லுவாங்க, பெண்களுக்கு தீட்டுங்கிறது ஒரு சாதாரண விஷயம், அதை பெண்களுக்கு மாதாந்திர சுழற்சிங்கிறது சாதாரண விஷயம், அதுக்கு நீ தீட்டு பார்க்குறேன்னு. தீட்டுங்கிறது வந்து எதுக்குன்னா தீண்டாதை, தீண்டாத, தீண்டாமல் தள்ளி வை அப்படின்ட்டு. அந்த நாட்களை பெண்களுக்கு ரெஸ்ட் கொடுக்கணும்னு சொன்னாங்க. இந்த காலத்துல தான் எல்லாமே எனக்கு 365 நாளும் நான் ஓட போகிறேன், படு அவஸ்தைப்படு. இந்த காலத்தில் அதுக்கப்புறம் தான் எல்லா அவஸ்தையும் மெடிக்கல் கஷ்டங்களையும் பெண்கள் அனுபவிக்கிறார்கள். இதெல்லாம் ஒழுங்காக பார்க்காததுனால. அதனால் கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் அணிய வேண்டிய அதிர்ஷ்டக்கல் அப்படின்னு கேட்டால் தங்க மோதிரத்தில் வைரக்கல்லை பதித்து இடதுகை மோதிர விரலில் அணிய வேண்டும், அல்லது வெள்ளி மோதிரத்தில் பவழத்தை பதித்து வலதுகை ஆள்காட்டி விரலிலோ மோதிர விரலிலோ அணிந்து கொள்வது சிறப்பை ஏற்படுத்தும், வாழ்க்கையில் வெற்றியை மட்டுமே கொண்டு வந்து சேர்க்கும். இந்த எபிசோடில் சொல்லப்பட்டுள்ள யோகக்கல்லை தெரிந்து கொள்வதற்கு மேலும் விவரங்கள் வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் எண்ணிலோ அல்லது நேரடி தொலைபேசி எண்ணிலோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு உண்டான ஜாதகத்துக்குண்டான யோகக்கல்லை தெரிந்து கொள்ளலாம். இதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நிரந்தரமான வெற்றி ஏற்படும் என்பது திண்ணம். ஏன்னா என்னுடைய பர்சனல் அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ நிறையா பேர் கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 1 இயரில் எக்கச்சக்கமான பேர், மோர் தென் 1500 2000 பீப்புள் வந்திருக்காங்க. அவர்கள் எல்லோருமே, அதுவும் சில பேர்லாம் வந்து அவங்க கொடுக்குற கமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னாலையும் யாருக்கோ ஒருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தேங்கிற சந்தோஷம் எனக்கு. இதன் மூலமாக உங்களுக்கும் நற்பலன்கள் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.